எப்பயுமே வீட்டில் 4-5 தேங்காய் இருந்துகிட்டே இருக்கும். அப்போல்லாம் தேங்காய் யூஸ் பண்ணி குழம்பு வைக்கணும்னு தோணவே தோணாது. இன்றைக்கின்னு பார்த்துட்டு இந்த தேங்காய் இல்லாமல் குழம்பே வைக்க முடியாதே அப்படின்ட்டு நானும் போயிட்டு தேங்காய் ஒன்று எடுத்து உரிச்சு கொடுக்க சொல்லலான்னு போய் பார்த்தா தேங்காவே இல்லை. அப்பாவும் வேலைக்கு போயிட்டாரு. இல்லைன்னா அப்பாவாசி மரத்து மேலே ஏறி தேங்காய் பறித்து கொடுத்துருப்பாரு. சரி மரத்துலேருந்து கீழே ஸ்ட்ரைட்டாக விழுந்திருக்கான்னு சொல்லிட்டு போய் தேடி பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்துட்டு ஒரு தேங்காய் கூட விழலை. இது என்னடா என் குழம்புக்கு வந்த சோதனைன்னு நினச்சிட்டு சரி தோட்டத்தில் இருக்கிற மரம் தான் ஹைட்டாக இருக்குது, எப்படியும் அதில் ஏற முடியாது. வீட்டுக்கு சைடில் மரம் சின்னதாக தான் இருக்குது, எனக்கு ஒரு தேங்காய் பறித்து கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுக்கார்ட்ட கேட்க அவரும் உனக்கு தேங்காய் தானே வேணும் வா நான் பறித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏணி வச்சு மரத்து மேலே ஏறி கொக்கிலாம் போட்டு தேங்காவும் பறிச்சிட்டாரு. அந்த தேங்காவை தூக்குறப்ப தான் என் நிலைமையை நினச்சி நான் சிரிக்கிறதா இல்லை அழுகிறதான்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. ஏன்னா தேங்காவை பறிக்க சொன்னால் என் வீட்டுக்காரு இளநியை பறிச்சிட்டாரு போல. அப்புறம் பறிச்சுட்டு வந்த தேங்காவை உரிக்க முடியாமல் உரிச்சிட்டு இருந்தாரு. தேங்காய் என்னமோ நல்லா பெருசாக தான் இருந்துச்சு. அதை உடச்சி பார்க்குறப்ப இளநீராகவும் இல்லாமல் தேங்காய்க்கும் இல்லாமல் நடு சென்ட்ரலில் மீடியம் சைஸில் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது அரைக்காயின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இதை பார்க்குறப்ப எனக்கு என்னமோ இதை சாப்பிட வேணா நல்லா இருக்கும், குழம்புக்கு நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. ஆனால் வேற வழி இல்லையே, இதை வச்சு தான் நம்ம சமைச்சாகணும். அதே என்னமோ இன்னைக்கு சமையல் நல்லா இல்லையே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு என் சமையல் மற்ற நாளை விட கூடுதலாக கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு.